ஸோ கைஸ், வணக்கம். தமிழ் உறவுகளுக்கும் அண்ட் தமிழக வெற்றிக் கழக தோழர்களுக்கும் வணக்கம். ஸோ இந்த காணொலி எதை பற்றி பேச போகிறோம் அப்படின்னா, நம்ம தமிழக வெற்றிக் கழகத்தை நோக்கி கிட்டத்தட்ட ஏகப்பட்ட விமர்சனங்களை வந்து நம்ம கட்சி மேலே வச்சுக்கிட்டு இருக்காங்க. ஸோ நம்ம எல்லாம் அதை பார்க்க முடியுது. ஸோ அந்த விமர்சனங்களுக்கு நம்ம கட்சியிலேருந்து தலைமையிலேருந்து எந்த ஒரு பதிலடியுமே கொடுக்கறதே கிடையாது. ஏன் அப்படின்னா, தளபதி அவர்கள் வந்து தன்னோட எதிரி யார் அப்படின்னு சொல்லிட்டாரு, தன்னோட அரசியல் எதிரி யார், கொள்கை எதிரி யார் அப்படின்னு தெளிவாக சொல்லிட்டாரு. ஸோ அதனால் வந்து இடையில இந்த கௌசிக் மாமா அப்படிலாம் வந்தாங்க அப்படின்னா அவங்கள கண்டுக்க கூடாது அப்படிங்கிற ஒரு டோனில் வந்து தளபதி அவர்கள் வந்து தெளிவாக சொல்லிட்டாரு. ஸோ அதற்கான ஒரு கதையுமே வந்து நம்ம தளபதி அவர்கள் சூப்பராக ஒரு கதை ஒன்று சொன்னார். ஸோ சிங்கம் வந்து எப்பயுமே வந்து பெக்யூலராக தான் இருக்கும். அது வந்து தன்னோட பெரிய மிருகத்தை தான் வந்து வேட்டையாடும். ஸோ அதனால் அந்த செத்துப்போன மிருகத்துக்கெல்லாம் நம்ம பதில் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இரண்டாவது மாநில மாநாட்டில் சிறப்பாக தரமாக சொல்லிட்டாரு. பட் இருந்தாலும் அந்த எலிகள் வந்து நம்மளை வந்து விடுற மாதிரி இல்லை. ஏன் அப்படின்னா, நம்ம கட்சை பேசினாதான் இன்னைக்கு அவங்களுக்கு ஒரு விளம்பரம் கிடைக்குது. புரியுதுங்களா? தமிழக வெற்றி கழகத்தை நோக்கி அவங்க கேள்வி எழுப்பும்போது தான் அவங்களே வந்து இன்னைக்கு வந்து ஒரு விளம்பரம் கிடைக்கிது. அந்த ஒரு காரணத்தாக என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, ஸோ நம்ம கட்சி மேலே ஏகப்பட்ட விமர்சனங்கள் வைக்கிறாங்க. ஸோ அந்த விமர்சனங்களுக்கெல்லாம் பதிலடி கொடுக்குற விதமாக தான் இந்த வீடியோ இருக்கும். ஸோ அதே போல் தமிழக வெற்றி கழக தோழர்கள் இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருந்தால் எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ எனக்கு மட்டும் சப்போர்ட் பண்ணாதீங்க, தமிழக வெற்றி கழகம் சார்பில் யார் யாரெல்லாம் வீடியோ போடுறாங்களோ அவங்களுக்குலாம் சப்போர்ட் பண்ணுங்கள். ஏன் அப்படின்னா, இன்றைக்கி நம்ம வந்து அரசியல் கட்சி தொடங்கியாச்சு. ஸோ அரசியல் கட்சி தொடங்கினதுக்கு அப்புறம் நம்ம மேலே ஏகப்பட்ட அவதூறுகள் வரும். ஸோ அந்த அவதூறுகளுக்கெல்லாம் நம்ம பதிலடி கொடுக்கணும். ஸோ பதிலடி கொடுக்கல அப்படின்னா நம்ம வந்து அந்த அவதூறு வந்து உண்மையாக அவங்க வந்து காமிச்சுப்பாங்க. ஸோ அதனால் தமிழக வெற்றி கழகம் சார்ந்து யார் வீடியோ போட்டாலும் டிவிகே தோழர்கள் மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள். சப்போர்ட் பண்ணால் தான் நம்ம வந்து இந்த அரசியல் காலத்தில் சரியாக பயணிக்க முடியும் அப்படிங்கிறத சொல்லிக்கிறேன். இந்த வீடியோ பார்க்குற தமிழக வெற்றி கழக தோழர்கள் எனக்கு ஆதரவு கொடுங்க அப்படிங்கிறத கேட்டுக்கொள்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தமிழக வெற்றி கழகத்துடைய இரண்டாவது மாநில மாநாடு மதுரையில் நடந்துச்சு. ஸோ அந்த மாநாட்டில் வந்து தளபதி அவர்கள் வந்து ஒரு கோரிக்கை ஒன்று வச்சுருந்தாங்க. என்ன கோரிக்கைன்னு பார்த்தீங்கன்னா, கச்சத்தீவை வந்து மீட்டு தமிழ்நாட்டிற்கு கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு யார், பாரத பிரதமர் மோடி அவர்களுக்கு வந்து ஒரு கோரிக்கை ஒன்று வச்சுருந்தாங்க. ஸோ இந்த கோரிக்கை வச்சது என்ன தவறு? ஓகேங்களா? ஸோ இதை வச்சு தான் ஒரு சில அரசியல் கட்சி தலைவர்கள் ஒரு விமர்சனம் அப்படிங்கிற பேரில் ஒரு முட்டாள்தனமான கேள்வி கேட்டிருக்காங்க. ஸோ அந்த கேள்விக்கு பதில் சொல்கிற வீடியோ தான் இது இருக்கும். ஸோ யார் அந்த முட்டாள்தனமான கேள்வி கேட்டால் யார் அந்த முட்டாள் அப்படிங்கிறத பார்ப்போம். ஸோ நாம் தற்கூரி கட்சியை சேர்ந்த சீமான் அவர்கள் தான் அந்த கேள்வி கேட்டார். என்ன கேள்வி கேட்டால், நீங்கள் பிஜேபியை வந்து நோக்கி வந்து கச்சத்தீவை மீட்டு கொடுக்குன்னு சொல்லி கேட்குறீங்க.
ஆனால் அந்த கச்சத்தீவை கொடுத்தது யாரு? காங்கிரஸ். ஏன் அவங்கள நோக்கி கேள்வி கேட்கல அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. இப்போ இதில் என்ன ஒரு பிரச்சனை அப்படின்னா, இந்த இடத்துல நம்ம வந்து ஒரு ஒரு கட்சியாக போய் கேள்வி கேட்கறது நம்மளுடைய வேலையா, இல்லை இப்போ உள்ள காலகட்டத்துக்கு கச்சத்தீவை மீட்கணும் அதற்கான ஸ்டெப் எடுக்கிறது நம்மளுடைய வேலை. நீங்கள் ஏன் போய் நீங்கள் கச்சத்தீவை கொடுத்தீங்கன்னு சொல்லிட்டு பைத்தியக்காரத்தனமாக போய் நம்ம காங்கிரஸை போய் கேட்குறதுல இப்போ என்ன புண்ணியம்? ஓகேவா? ஒன்றுமே கிடையாது. இப்போ ஆண்டுகிட்டு இருக்க பிஜேபிகிட்ட போய் நம்ம கோரிக்கை வைக்கணும். கோரிக்கை வைக்கும் போது அவங்க ஒருவேளை அந்த கோரிக்கை எடுத்துக்கிட்டு ஒருவேளை கச்சத்தீவை மீட்டு கொடுத்தா அது யாருக்கு நன்மை? தமிழ்நாட்டு மக்களுக்கு தான் நன்மை. ஸோ அதை எதிர்த்து அதை நோக்கி நம்ம பயணிக்கிறதை விட்டு விட்டு நீங்கள் ஏன் வந்து காங்கிரஸ் எதிர்த்து கேள்வி கேட்க மாட்டீங்க, நீங்கள் ஏன் அதிமுக நோக்கி கேள்வி கேட்க மாட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே என்ன கேள்வி போட்டி நடக்குதா? ஒரு ஒரு கட்சியாக பார்த்து நாங்கள் கேள்வி கேட்கறதுக்கு நாங்கள் வந்திருக்கோம், அது கிடையாது. இப்போ என்ன பிரச்சனை நடக்குது, அந்த பிரச்சனைக்கான சொல்யூஷன் என்ன, இப்போ யாரை போய் நம்ம கேள்வி கேட்கணுமோ அந்த இடத்துக்கு தான் தமிழக வெற்றி கழகம் இருக்க தவிர, நீங்கள் கொடுத்த நீங்கள் வாங்கின நீங்கன்னு சொல்லிட்டு அந்த ஹிஸ்ட்ரி வரலாறுலாம் நாங்கள் பார்க்க வரல. ஹிஸ்ட்ரி வரலாறுலாம் இப்போ நோண்டி ஒரு மசரும் பிடுங்க போகிறதும் கிடையாது. ஓகேவா? இன்னொரு கேள்வி ஒன்று கேட்டுக்கிறேன். என்ன கேள்வின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து ஒன்று அரசியல் எதிரின்னு சொல்கிறீங்க, ஒன்று கொள்கை எதிரின்னு சொல்கிறீங்க. இப்போ அரசியல்னா என்ன, கொள்கைனா என்ன அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. ஸோ இதை வந்து நம்ம வந்து கொஞ்சம் விளக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. ஏன் அப்படின்னா இவர் வந்து போகிற போக்கில் வந்து ஏதோ ஒரு கேள்விங்கிற பேரில் கேட்டுட்டு போயிறாரு. ஓகேங்களா? ஸோ அதை வந்து அந்த முட்டாள் சோம்பிகள் வந்து பார்த்தீங்கன்னா அதை என்னமோ பெரிய அண்ணன் பெரிய கேள்வி கேட்டார் கேள்வி கேட்டாருன்னு சொல்லிட்டு என்னமோ தம்பட்டை அடிச்சிட்டு இருக்காங்க. ஸோ அவங்களுக்கு நம்ம பதில் சொல்ல வேண்டிய ஒரு இது இருக்குது. நம்ம கொள்கை எதிரின்னு யார் சொல்லியிருக்கோம்? கொள்கை எதிரின்னு சொல்லிட்டு பிஜேபி சொல்லியிருக்கோம். எதனால் வந்து அவங்கள கொள்கை எதிரின்னு சொல்லியிருக்கோம் அப்படின்னா, பிஜேபியோட கொள்கை என்ன? மதத்தை வச்சு அரசியல் பண்ணுறதான். ஓகேவா? ஸோ அந்த மதத்தை வச்சு அரசியல் பண்ணுற கொள்கை வந்து நாங்கள் ஒருபோதும் ஏற்றுக்க மாட்டோம். ஸோ அதனால் வந்து பிஜேபி வந்து எங்களுக்கு கொள்கை எதிரி. ஓகேவா? ஸோ மதத்தை வச்சு பிளவு பண்ணுற எந்த ஒரு அரசியல் கட்சியுமே இருந்தாலும் இப்போதைக்கு அது பிஜேபி தான் ஃபாலோ பண்ணுது. அதனால் வந்து நாங்கள் அதோட அந்த கொள்கை வந்து எங்களுக்கு வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கொள்கை எதிரின்னு நாங்கள் சொல்கிறோம். அரசியல் எதிரின்னு சொல்லிட்டு எதுக்கு திமுகவை சொல்கிறோம்? ஸோ திமுகவோட கொள்கையும் தமிழக வெற்றி கழகத்தோட கொள்கையும் வந்து பார்த்திங்கன்னா மோஸ்ட்லி வந்து ஒத்து போகும். ஸோ அவங்க வந்து பெண்ணுரிமை பேசுகிறாங்க, அவங்க வந்து சமூக நீதி பேசுகிறாங்க, அவங்க வந்து சமத்துவம் பேசுகிறாங்க. ஸோ அதை எல்லாமே வந்து தமிழக வெற்றி கழகமும் ஃபாலோ பண்ணுது. ஓகேங்களா? ஸோ அப்படி இருக்கும்போது அப்புறம் எதுக்கு நீங்கள் வந்து திமுகவை எதிர்க்கீங்க அப்படின்னா, அவங்க வந்து பெண்ணுரிமை பேசுகிறாங்க, ஆனால் அதை வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்காங்களா, ஃபாலோ பண்ணியிருக்காங்களா? அதேமாதிரி சமூக நீதி பேசுகிறாங்க, அதை வந்து ஃபாலோ பண்ணியிருக்காங்களா அப்படிங்கிறதுல ஒரு கொஸ்டின் மார்க் வருது. ஸோ அந்த கொஸ்டின் மார்க்கை ஃபில் பண்ணுறதுக்கு தான் தமிழக வெற்றி கழகம் வந்து துவங்கப்பட்டிருக்குது. ஸோ அதனால் வந்து அரசியல் எதிரி, கொள்கை எதிரி அப்படிங்கிறத நான் உங்களுக்கு எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு நான் உங்களுக்கு விளக்கியிருக்கேன். இதுக்கு மேலேயும் உங்களுக்கு நான் விளக்கணும் அப்படின்னா நீங்கள் வந்து அரசியல் பண்ண வரல, இப்படியே கேள்வியை கேட்டுக்கிட்டு திரள் நிதி வாங்கி நம்ம சொகுசு வாழ்க்கை வாழலாம்னு சொல்லிட்டு நீங்கள் அரசியல் நடத்துறீங்க. அதே போல் நீங்கள் ஜெயிக்கிறதுக்காக அரசியல் பண்ண வரல, மற்றவங்களை தோக்கடிக்கணும். ஸோ அது ஐ மீன் வந்து திமுகவை எதிர்த்து யார் கட்சி தொடங்கினாலும் அவங்கள வந்து நம்ம டேமேஜ் பண்ணணும். இதே வேலையை தான் வந்து நீங்கள் என்ன பண்ணீங்க, விஜயகாந்த் அவர்கள் கட்சி தொடங்கும் போது இதே வேலையை தான் நீங்கள் பண்ணிக்கிட்டு இருந்தீங்க. அப்பயும் நீங்கள் ஒரு போர் அறிவிச்சிங்க. என்ன போர் அறிவிச்சிங்க? இங்கே தெலுங்கனுக்கும் தமிழனுக்கும் போர். யார் அந்த தெலுங்கன்? விஜயகாந்த். யார் அந்த தமிழன்? நீங்களே தப்பட்டா கட்டிக்கிறீங்க. ஓகேவா? ஸோ இப்போ என்ன பண்ணிருக்கீங்க? ரசிக கூட்டத்துக்கும் லட்சிய கூட்டத்துக்கும் போர் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. ஸோ இதே போல் நீங்கள் போர் அறிவிச்சிட்டே இருப்பீங்க. எதற்காக அறிவிச்சிட்டு இருக்கீங்க அப்படின்னா, திமுகவை எதிர்த்தோ இல்லை ஆளுங்கட்சி எதிர்த்தோ ஒரு கட்சி புதுசாக ஒரு கட்சி தொடங்குது அப்படின்னா அந்த கட்சியை முதல்ல காலி பண்ணுற வேலையை தான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. அதற்கான சில பெட்டிகளை வாங்கி கொண்டு சொகுசு வாழ்க்கை வாழணும் அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக இந்த வேலையெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படிங்கிறது நல்லாவே தெரியுது. ஸோ அதுபோல் தமிழக வெற்றி கழகத்தை நோக்கி நீங்கள் கேள்வி எழுப்புவதால் நாங்கள் ஒன்றும் தோண்டிட மாட்டோம். நீங்கள் கேள்வி எழுப்புங்க. ஏன் அப்படின்னா அப்போ தான் வந்து தமிழக வெற்றி கழக தோழர்கள் இன்னமும் வீரியமாக செயல்படுவாங்க. அதே போல் தமிழக வெற்றி கழகத்தை வந்து தோழர்களை வந்து நீங்கள் வந்து ஆக்டிவாக வச்சுருக்கிறதுல உங்களுக்கு முக்கியமான பங்கு இருக்குது அப்படிங்கிறத சீமான் அவர்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி. ஸோ தமிழக வெற்றி கழக தோழர்கள் இந்த வீடியோ பார்த்துருந்தா கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள். சப்போர்ட் பண்ணால் தான் நம்ம வந்து அடுத்தடுத்து நம்ம கேட்குற கேள்வி வந்து அவங்கள நோக்கி போகும். அப்படி இல்லை அப்படின்னா அவங்க கேட்குறது சரியாயிடும், நம்ம சைட்லேருந்து யாருமே பதில் சொல்லலை அப்படிங்கிற மாரி ஆகிடும். ஸோ அதே போல் ஒவ்வொரு தோழர்களும் அவங்கள நோக்கி கேள்வி கேளுங்க. கேள்வி கேட்டால் தான், பதில் சொன்னால் தான் அவங்களுக்கு வந்து வாயை மூட முடியும் அப்படிங்கிறத இந்த வீடியோ வாயிலாக சொல்லிக்கிறேன். நன்றி, வணக்கம்.